Hi friends, Aaha Kalyanam serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது அழகி இருந்துட்டு கோடீஸ்வரியை பார்த்ததுமே பாட்டி அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இப்போ கோடீஸ்வரி இருந்துட்டு அழகி கிட்ட நான் தான் உன்னுடைய பாட்டின்னு உனக்கு யாருமா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அழகி இருந்துட்டு மகா என்னுடைய அம்மானா நீங்கள் எனக்கு பாட்டி தானே, அதனால தான் நான் பாட்டின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ மகா அழகி கிட்ட நீ இங்கே எப்படி வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அழகி இருந்துட்டு என்ன சூர்யா அப்பா தான் இங்கே கூட்டின்னு வந்தாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா வராங்க. சூர்யா வந்ததுமே கோடீஸ்வரி மகா கிட்டே இருந்துட்டு அழகி தான் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னா அதனால தான் இங்கே கூட்டின்னு வந்தேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. அழகி இருந்துட்டு சூர்யாப்பா அம்மா கிட்ட நீங்கள் எதுக்காக போய் சொல்லிட்டு இருக்கீங்க? நாம் மகா அம்மா அங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க, சீக்கிரமாக ரெடியாகு நாமளும் கோயிலுக்கு போகலான்னு நீங்கள் தானே சொல்லி இங்கே கூட்டின்னு வந்தீங்க, இப்போ என்ன நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு இங்கே பாரு அழகிமா, உன்னுடைய அப்பாவுக்கு பொய் சொல்கிறதுன்னா சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சூர்யா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ கோடீஸ்வரி இருந்துட்டு சூர்யா கிட்ட என்ன மாப்பிள்ள மகாதா கண்மூடித்தனமாக அழகிய குழந்தைய தத்து எடுத்துக்குனா நீங்களும் அவ சொன்னதுக்கு ஓகே சொல்லிட்டு அமைதியாக இருக்கீங்களே, மகா கிட்ட நீங்கள் பேசி பார்க்கலாம் இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, எனக்கு மகாவோடைய சந்தோஷம்தான் முக்கியமே, அங்கே பாருங்க மகா அழகி கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னுட்டு, இதுதான் எனக்கு வேணும் அத்தை, அதனால தான் நான் அழகி தத்து எடுத்துக்கிறதுக்கு ஓகே சொன்ன மகா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள, நீங்கள் மகாவை இவ்வளோ புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு அத்தை எதுக்காக அத்தை நீங்கள் அழுந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போது அழகி குழந்தை இருந்துட்டு இங்கே பாருங்க மகாமா, இனிமேல் நீங்கள் சூர்யா அப்பா கூட சண்டை போடக்கூடாது, எப்பவுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே மகா யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.